Welcome to SK real estate. நான் தான் உங்களுக்கு கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு டோட்டல் ஏரியா 30 ஏக்கர் லேண்டுங்க. பொள்ளாச்சியிலேருந்து தாராபுரம் போகிற ரோடுங்க. அதாவது நிறைய பேர் வந்து பொள்ளாச்சியிலேருந்து தாராபுரம் போகிற ரோடுனா நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கேட்கக்கூடிய டவுட்டு எந்த வழி எந்த வழின்னு தெளிவாக கேட்குறீங்க. அதே மாதிரி நம்ம தெளிவாக வீடியோ போடும்போதே சொல்லிடுறோம். வீடியோவுக்கு கீழேயே டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷனும் கொடுத்துட்றோம், வேணுன்னா போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பொள்ளாச்சியிலேருந்து அந்த உடுமலை ரோட்டில் வந்தீங்கன்னா தாராபுரம் ரோடு ஒரு லெஃப்ட்டில் ஒரு பிரியுங்க ஒரு ஜங்ஷனில், அதில் வந்தீங்கன்னா கொங்கல் நகரம் அப்படிங்கிற ஏரியாவில் தான் வந்து இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. டோட்டல் லேண்டோட எக்ஸ்டென்ட் வந்து 30 ஏக்கருங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 10 ஏக்கர் நீங்கள் பிரித்து எடுக்கணுன்னாலும் பிரித்து எடுத்துக்கலாம். இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வர்றதுக்கு 32 அடி தடம் இருக்குதுங்க. 32 அடி தடமே ரெக்கார்டாக வந்து ப்ராப்பராக கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் இதில் என்ன கேட்டிங்கன்னா அந்த 32 அடி நம்ம சிங்கிள் ரோடு தார் ரோடு அதுலேருந்து எதுவும் வர வேண்டியதில்லை. பொள்ளாச்சி டு நான் சொன்னேன் இல்லைங்களா தாராபுரம் ரோடு, அந்த தாராபுரம் ரோட்லேருந்து நேராக நம்ம பூமிக்கே தான் போய் டச் பண்ணணும். நீங்கள் வேறு எந்த ரோட்லேயுமே போக தேவையில்லை. இதுக்கு வந்து பூமிக்கு வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அருமையான தட வசதி இருக்குதுங்க. மெயின் ரோடுங்க, பொள்ளாச்சி டு தாராபுரங்கிறது மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கமாக இருக்குதுங்க இந்த லேண்டு. நீங்கள் டோட்டலாக வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாம், பிரித்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாங்க. பூமியை வந்து நேரில் பாருங்கள். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக நீங்கள் லேண்ட் ஓனர்கிட்டே பேசிக்கலாங்க என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறது. ஸோ லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன விலைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ண வேணான்ட்டார். பூமியை வந்து நேரில் பாருங்கள். உங்களுக்கு வந்து பூமி நல்லா பிடிச்சதுன்னா நம்ம நேரில் கொண்டு போய் விட்டுறலாங்க. நம்ம எல்லா லேண்டுக்குமே வந்து கரெக்டான ரேட் போட்டுருவோம். இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் லேண்ட் ஓனர் சொல்ல வர்றது பூமியை நேரில் பார்த்துட்டு உங்களுக்கு லேண்ட் ஓகேன்னா டைரெக்டாக கூப்பிட்டு வாங்க, நம்ம பண்ணிக்கலான்ட்டார். பட் இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் மெயின் ரோட்டில் உங்களுக்கு ஏக்கரு 1.5 to 2.5 கோடி ரூபாய் வரைக்கும் நீங்கள் சேல் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் பக்கத்துலேயே வந்து விசாரித்து பார்த்துக்கலாம். இந்த பூமி உங்களுக்கு சமசதுரமாக வருங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, குழியோ இதெல்லாம் எதுவுமே இருக்காது. நல்லா ப்ளைனாக இருக்குது. தடை வசதி நல்லா நீட்டாக போட்டு வச்சுருக்கிறாங்க. பூமி நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. கண்டிப்பாக விலை வந்து நீங்கள் பூமி பிடிச்சுன்னு அனுசரித்து பேசி வாங்கி கொடுக்குறேன். Thanks for வாட்சிங். மறக்காம வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.